K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி கன்று, காலக்கன்று இருக்குதுங்க. ஒரு காங்கிரஸ் தார்ப்பாக இருக்கிற கன்று, கிடாரி கன்றுங்க, வெள்ளை கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலையில் வரக்கூடிய கிர் கிராஸ் க கிடாரி கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து மாடு ஒம்பது மாதம், சாரிங்க மூணாம் ஈத்து மாடுங்க, ஒம்பது மாதம் சிறு நேரவில் ஒரு நாளைக்கு எட்டு டு ஒம்பது லிட்டர் கறவை கறக்கிற அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான இளம் மாடு, கிர் மாடு இருக்குதுங்க. விற்பனை பதிவு வீடியோ முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம போட்டிருக்கிறோங்க. பார்த்துட்டு பிடிச்சிருக்கிறவங்க எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. நம்ம ஃபார்ம் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணி டு சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழி சுத்தமான காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து தெளிவாக நம்ம வாங்குவோமோ அதே மாதிரி வடந்திய மாடுங்க, கிர் மாடு. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஈத்து போட்டிருக்குது, மூணாவது ஈத்துங்க. மடிகாம்பு சுத்தம், நல்ல பூங்காம்பு மடிகாம்பு சுத்தம்ங்க. மடி இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். நாடு நடக்க முடியாத அளவுக்கு வந்து தான் மடி போடுங்க. கறவைத்திறன் அளவு அப்படிங்கிறது அதே மாதிரி தான் நம்ம சொல்லியிருக்கிற அளவு அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவு தான் சொல்லியிருக்கிறோமுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாலு லிட்டருங்க. அதாவது ஒரு வேளைக்கு குறைஞ்சது நாலு லிட்ரு, அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கும்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறவைங்கிறதுலாம் அசால்ட்டு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல மடிகாம்பு சுத்தமுங்க. மாடு வந்து நல்லா தோல் நைஸு, ரொம்ப கெட்டி இல்லாமல் நல்ல உடசலான மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு தீவனம் போடுற அளவுக்கு வந்து மாடு பால் கறக்குங்க. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பால் தேவை, ஒரு அளவான பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. பல் கடைமுளைப்பு தானுங்க. இன்னொரு கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் டைம் பிடிக்குமுங்க. மடி இன்னுமே நல்லா வந்து கன்று போடும். அதே மாதிரி காம்புகள் கறக்கிறதுக்கு ரொம்ப பூங்காம்பாக இருக்குமுங்க. மடி ஃபுல்லாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் வந்து இன்னுமே பார்க்கறதுக்கு பா பார்வைக்கு ரொம்ப தெளிவாக வந்துடுங்க. மூணாம் ஈத்து மாடு வட இந்தியா கிர் மாடுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். நல்லா கறக்குமுங்க. எந் ரொம்ப சாதுவான குணம் இருக்குது. எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் கொண்டு போய் கட்டி கறக்கலாம். டவுனுக்குள்ளே வச்சுருக்கணும்னாலும் தாராளமாக வச்சுருக்கலாமுங்க. மாடு படபடப்பு பதட்டம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய மாடுங்க. கறவை ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவைங்கிறலாம் சாதாரணமாக கறக்கூடிய அளவுக்கு நல்லா கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்திய பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கைகால் ஊக்கம், கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தோல் நைஸு நல்லா ம பேப்பர் மாதிரி மெலிசான தோல் நைஸில் இருக்குங்க. மாடு நல்லா கறக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய மாடு கிடையாதுங்க, அளவு சைஸான மாடு தான். ஏன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு அளவான தீவனத்தை போட்டுக்கிட்டு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரணமாக கறக்குங்க. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம்.
வீடியோவில் பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா வடந்திய கன்றுங்க, கிர் கிரா கிடாரி கன்றுங்க. நல்ல ரட்டத்து மலம் அமைப்பு இருக்குங்க. நல்ல பால் மறையோடு இருக்கும். நல்லா பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. நல்ல தோல் நைஸ் இருக்கக்கூடிய கன்று. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நம்ம காங்கேய மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி பார்த்து தெளிவாக வாங்குவோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுழிகள் பார்த்து தெளிவாக வாங்கி கொண்டாந்துருக்கிறோமுங்க. திமிழ் அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா லேசான வாடல் பதத்தில் இருக்கும்போதே திமிழ் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா இன்னுமே மாடு நல்லா நல்லா வச்சுருந்தீங்கன்னா உடம்பு ஏறாது. திமிழ் வந்து இன்னுமே தூக்கி காமிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான திமிழ் அமைப்பு, கையால் சுத்தம், மடிகாம்பு சுத்தம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். நல்ல சாதுவான குணம்ங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீ வர அளவுக்கு ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. கன்று வண்டியிலேருந்து வந்து இறங்கி அப்படியே போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வயிறுகள் நம்பாமல் ரொம்ப மெலிசாக ரொம்ப மெலிஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. இன்றைக்கி இந்த கன்று வீடியோ பார்க்குறக்கும் நேற்று வீடியோவில் பார்க்குறக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குங்க. நல்ல மேய்ச்சல், நல்லா வாய் கடிசு நல்லா இருக்குது. தவிடு ஆடை தீவனம் அப்படிங்கிறது அவ்வளோ அருமையாக குடிக்குதுங்க. நல்லா வளர்த்துனீங்கன்னா நல்ல தரமான மா கன்றுக்குட்டியாக மாடாக வந்து சேர்ந்துடும். பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெருமாடாக வந்து நிற்குங்க. இதுவும் நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று. நல்ல தோல் நைஸு, மடிகாம்பு சுத்தத்தோட தெளிவாக இருக்குதுங்க. பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்கக்கூடிய கன்று. நல்ல தோல் நைஸான கன்றுங்க. வடந்திய கன்று, கிரு கன்று, கிடாரி கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது பத்தொம்பது ரூபா சொல்லியிருக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு பார்த்துட்டு வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் நம்ம பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா நம்மளோட தெளிவான முகவரி பேருந்து வழித்தடத்தை கேட்டுட்டு பேருந்து மூலிமா நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி பேருந்து நிலையத்திலேருந்து நாங்களே ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர்றீங்க அப்படின்னாலும் முன்கூட்டியே ஒரு நாளைக்கு முன்னாடி தெளிவாக நீங்கள் சொல்லிவிட்டு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா நாம் உங்களை ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகள் வாங்குறீங்க வாங்கலாம் அப்படின்னாலும் திருப்பி அதே பேருந்து நிலையத்துக்கு கொண்டு போய் உங்களை நான் பஸ் ஏற்றி விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து செய்யாறுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நேற்றே கூப்பிட்ருந்தாங்க. பல்லடம் வரலாமா இல்லை கரூர் ஃபார்முக்கு வரலாமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டது வந்து பார்த்திங்கன்னா சினை மாடு ஒன்று, க காளைக்கன்று ஒன்று கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சது அவங்க கேட்ட மாதிரி இருந்தது நம்ம கரூர் பரமத்தியில் இருந்ததுங்க. கரூர் அப்படியே வர சொல்லி ட்ரெயினில் வந்து இறங்கி அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரூர் ஃபார்முக்கு வந்தாங்க. ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி அது கூட வந்து உங்களுக்கு அரூர் ஊத்தங்கரைக்கு இருக்குதுங்க. மூணு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை இன்றைக்கி நைட்டு ஏற்றுறோம். அந்த மாதிரி எல்லா வசதியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒன்று தான் வாங்கினீங்கனாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் மூலிமா வர மாதிரி வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டீங்க அப்படின்னா விலை பேசி முடிச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிடணும். அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு நாள் ஒரு நாள் நம்ம வச்சுருந்தாலும் கூட டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. நேரில் வர்றவங்க வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சிடுறோம். நீங்கள் கேட்டு தாராளமாக நீங்கள் வந்துக்கலாம்.
மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல சுத்தமான வட இந்திய பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தார்ப்பாக இருக்கிறங்க. காங்கிரஸ் மாட்டுக்கு வட இந்திய ஊசி போட்டு பிறந்தது தானுங்க. இது வந்து தார்ப்பார்க்கர் ஊசி போட்டு நம்ம நண்பர் இடத்துல பண்ணையில் இருந்ததுங்க. கன்று நல்ல கோழி முட்டாட்டு இருக்குங்க. திமிழ் அமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்கும். நல்ல கறிப்பிடித்தனமாக இருக்குங்க. அதே மாதிரி வாய்க்கடிசு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு சாப்பிடுங்க. எது போட்டிங்கனாலும் என்ன போடுறோம்னு பார்க்காது. ரெண்டு வாய் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு பார்க்கும். அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசு. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கடித்தாரில் இந்த கன்றுக்குட்டி வந்து மிச்சம் வைக்காமல் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல பொறுப்பான கன்றுக்குட்டின்னு சொல்லலாம். நம்ம விலைக்கு தான் வாங்கி போட்டோம்னாலும் கழிக்காமல் சாப்பிடக்கூடிய மாடு. நிறைய மாடு வாங்கி பார்த்துட்டோம் தீவனத்தை கழிக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இந்த கன்று அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு இந்த கன்றுக்குட்டி சரியாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம் காங்கேய மாடுகளுக்கு உண்டான தெளிவான சுழி சுத்தம் இருக்கும். தாயும் நல்லா தெளிவான கறவை வர்க்க மாட்டோட கன்று தானுங்க. தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரியெல்லாம் வந்து ஒரு நாலு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். நல்லா ஆற ரெட்டுங்க. அந்த காது ரோஸு இந்த மாதிரி மடிகாம்பு சுத்தம், நல்ல ரோஸ் கலரில் மடிகாம்பில் நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க வாழை இறக்கத்தில் இருக்கக்கூடிய கன்று. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நல்லா வாய் கடிசான கன்றுங்க. எங்கே கொண்டு போய் விட்டிங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிட்டே இருக்கும். சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் மாடு அழிக்குமுங்க. இந்த வட இந்தியா காங்கிரேஜ் மற்றும் தார்பர்கர் கிராஸ் ஆகி பிறந்த கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது அதே மாதிரி தான் இருபத்தி ஒன்று ஐநூறு சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணும்னாலும் கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நே நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் தொடணும், இந்த கன்றுக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா நீவி விடணும் அப்படின்னாலும் ரொம்ப பொறுப்பான நல்லா நீவி கொடுக்குற அளவுக்கு ரொம்ப சாதுவான கன்று. ஒரு கன்று வீட்டில் வச்சுருந்தாலும் எந்த தீவனத்தையும் கழிக்காம அளவுக்கு வச்சுருக்கோம்னு நினச்சிங்கன்னா இந்த கன்றை செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்று ஐநூறுங்க.
வீடியோ பதிவில் நாலாவது விற்பனை பதிவை பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான ஒரு காரி கன்று, காங்கேயம் கன்று, கெட காளைக்கன்றுங்க. நல்ல கையால் ஊக்கமுங்க. கொம்பு தலையில் நல்லா பொம்மையாட்டம் இருக்கக்கூடிய கொம்பு தலையில் இருக்கும். நல்ல கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா உள்ள தூங்கு மூஞ்சி கண்ணாமொழி இல்லாமல் நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகு லட்சணத்தில் வரக்கூடிய கொம்பு தலை, கண்ணாமொழி, கையால் ஊக்கம், பின்மாடு, வாலிறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா மெலிசான தாடை தானுங்க. அருந்தாடையாக தான் வந்து சேரும். தொப்புள் கூட இறக்கம் இல்லை. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா எட்டு எட்டு மாதம் ஆச்சுங்க. நல்ல வாய் கடைசு, தவிடு புண்ணாக்கு அடத்தேவணும் அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடைசு இருக்கக்கூடிய கன்று. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நல்ல கொம்பு, பயிர் கொம்பாக வருங்க. மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நெத்தி புடப்பு இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் நல்ல ரட்டத்தை அமைப்பில் நல்ல சுறுசுறுப்பான கண்ணாகவும் இருக்குது. தோல் நைஸு நல்ல தோல் நைஸாகவும் இருக்குங்க. வாழ இருக்கும் நல்ல தெளிவாக இருக்கும். குழாம்னாலும் கருப்பட்டி சூத்து மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் எல்லா சுழியிலும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு மட்டும் கேட்டு எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடத்துல ஒரு சிலர் கேட்குறாங்க, ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா என்ன, எந்த மாதிரி வாடகை தொகையை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவோங்க. நன்றி, வணக்கம்.